Hi friends, இன்றைக்கி வீடியோவில் இந்த டைமரை தான் அன்பாக்சிங் பண்ணிவிட்டு இதை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது பாக்ஸை வந்து திறந்த உடனே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே timer தான் வந்து கொடுத்துருக்காங்க. Timer அது கூடவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யூசர் மேனுவல் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. தேவைப்படுறவங்க அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். டைமரோட ஃப்ரண்ட் வியூ தான் இது. இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, கிளாக் செட் பண்ணலாம். அடுத்த timer செட் பண்ணுறதுக்கு நம்ம டே என்னென்ன டேங்கிறத வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு ஹவரு, மினிட்ஸு. அது மாதிரி மேலே மேனுவல்ன்ட்டு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆஃப் பண்ணுற ஃபங்க்ஷனும் வந்து செட் பண்ணிக்கலாம். மேனுவலாகவும் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த சென்டர் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பேட்ரி கம்பார்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பேட்ரி வந்து எதுக்குன்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த timer வந்து ஒர்க்கிங்கில் இருக்கணுங்கிறதுக்காக தான் இது. இது ரீசார்ஜபிள் கிடையாது. நீங்கள் இது தீர தீர வந்து மாற்றிக்கணும். மேலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கனெக்டிங் லீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது இன்புட் லைனு, ஏசி வோல்டேஜ் தான் வந்து கொடுக்கணும். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவுட்புட் லைனு, இது வந்து ஏசி அவுட்புட்டு. நீங்கள் வந்து இங்கே கீழே படிச்சுக்கலாம் என்னென்ன வோல்டேஜ் வரைக்கும் இது சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு. 250 வோல்ட் வரைக்கும் வந்து இது சப்போர்ட் பண்ணும். 250 வோல்ட்டு 30 ஆம்ஸ் வரைக்கும் இந்த timer வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்போர்ட் பண்ணிக்கும். அது மாதிரி கீழே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 30 வோல்ட்டு டிசி 20 ஆம்ஸ் வரைக்கும் கொடுத்துக்கலான்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க இதை இப்போ வந்து ஒர்க் பண்ண வச்சு நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இந்த timer வந்து கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கரெக்டான டைமிங் வந்து செட் பண்ணணும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சேஃப்டிக்காக கொடுத்துருக்காங்க. பட்டன்ஸ் எதுவுமே வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறக்காக இதை வந்து நீங்கள் கழட்டிக்கலாம். கழட்டி ஓரமாக வச்சிடலாம். இப்போ இந்த இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம ஃபஸ்ட்டு timer வந்து செட் பண்ணணும். இப்போ இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு டைம் வந்து செட் பண்ணணும். இப்போ டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 மணி. அதுக்கு என்ன பண்ணணும்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு கிளாக்கை லாங் ப்ரெஸ் பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டு இன்றைக்கி என்ன கிழமைங்கிறத வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த டேங்கிறத வந்து ப்ரெஸ் பண்ணணும். இப்போ இந்த எனக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. அதனால் நான் ஒவ்வொரு டைம் வந்து ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண அந்த டைமிங்க்கு மேலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிழமை வந்து மாறும். ஃப்ரைடேங்கிறது வந்துருச்சு. நான் இப்போ வந்து விட்டுறேன். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து 4 மணி. இதில் வந்து ரயில்வே டைம் தான் வந்து செட் பண்ண முடியும். ரயில்வே டைம் வந்து நான் செட் பண்ணிக்கிறேன். இந்த 4 மணி வச்சிங்கன்னா மார்னிங் 4 மணி. நான் 4 மணி வச்சாச்சு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இருக்கிறனால 4:10 இருக்கட்டும், நான் அப்படியே விட்டுறேன். இப்போது டைமிங் செட் பண்ணுற வேலை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது என்னென்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு லைட்டை ஒரு 16:15க்கு ஆன் ஆகிற மாதிரி செட் பண்ணணும். அதுக்கு இந்த டைமருங்கிற பட்டனை ஒரு ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணோன்னே 1ன்னு வந்துருச்சு. அதுக்கு கீழே ஆனுன்னு வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு டைம் வந்து எப்போ ஆன் பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்குது. இப்போ நீங்கள் இந்த timer வழியாக ஒரு லைட்டை வந்து செட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லைட்டு வந்து எப்போ ஆன் ஆகணும் அப்படிங்கிறது தான் அதோட மீனிங்கு. இப்போ வந்து நீங்கள் அதுக்கப்புறம் வந்து என்ன கிழமை என்னைக்கு நீங்கள் ஆல் டே வந்து உங்களால் செலக்ட் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து பாருங்கள், எல்லாமே வந்து மாறுது. நீங்கள் எல்லா நாளுமே வர மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். வாரத்தில் 3 நாள், இல்லை ஒவ்வொரு நாள், இல்லை வாரத்தில் எல்லா நாளுமே நீங்கள் செட் பண்ணிக்க முடியும். இப்போ நான் எல்லா நாளுமே செட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ வந்து டைமிங் வந்து செட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 16:15க்கு நான் ஆன் ஆகணும்னு வந்து சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. 16 மினிட்ஸ் வந்து 15ன்னு வந்து செட் பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, திரும்ப வந்து timer வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் முன்னாடி ஆன் பண்ணதை எப்போ ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கேட்குது. அதுக்கும் அதே ஃபார்மேட்டு தான். அதில் வந்து எல்லா நாளுமே செலக்ட் பண்ணிக்கோங்க. 16:15ன்னு நம்ம முன்னாடி செட் பண்ணியிருந்தோம், அது அப்படியே டிஃபால்ட்டாக வந்துருச்சு. இப்போ மினிட்ஸை மட்டும் 16:16 எப்படி நான் செட் பண்ணிடுறேன். இப்போ வந்து ஒரு லைட்டை ஆன் பண்ணுறதுக்கும் செட் பண்ணிட்டேன், ஆஃப் பண்ணுறதுக்கும் செட் பண்ணிட்டேன். இது ஒரு கமாண்டு தான். இதே மாதிரி நீங்கள் ரெண்டாவது கமாண்ட் செட் பண்ணலாம். On off, on off, on ஆஃப்னு இப்படியே நீங்கள் வரிசையாக போகலாம். மொத்தமாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் எத்தனை டைம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு லைட்டை ஆன் ஆஃப் பண்ண முடியும் அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 16 டைம் வந்து பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ இப்படி நீங்கள் டைமிங் செட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இதில் வெளியில் வரணும்னா நீங்கள் இந்த கிளாக் பட்டனை ஒருக்க அழுத்தி விட்டிங்கன்னா இங்கே வந்துடும். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டைமுக்கு கீழே ஒரு கோடு தெரியுது பார்த்தீங்களா? அது எதுக்கு காட்டுதுன்னா ஆனு, ஆட்டோ, ஆஃபு. அதாவது இப்போ வந்து ஆட்டோவில் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த மேனுவலுங்கிற பட்டனை ஒருக்க ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிக்கும். இப்போ திரும்ப ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோக்கு மாறிக்கும். திரும்ப ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகிக்கும். இதுக்காக தான் இந்த வந்து கோடு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வாங்க இப்போ இந்த டெர்மினல்ஸ்லாம் லைவாக வந்து ஒரு பல்பை வந்து நான் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து காட்டுறேன் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு.
இப்போது இந்த timer கூட ஒரு பல்பை வந்து நான் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஹோல்ட்ரு ப்ளஸ் வந்து இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பின் டைப் லக்குன்னு சொல்லுவாங்க. இதை பின் டைப் லக் வந்து எடுத்துக்கிட்டேன். இது சேஃப்டிக்காக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவ் வச்சு ஹீட் பண்ணியிருக்கோம். இன்னும் கூட நல்லாவே நீங்கள் வந்து ஸ்லீவ் போட்டுக்கோங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப சேஃப்டியாக வந்து இருக்கணும். ஏன்னா பக்கம் பக்கமாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டெர்மினல்ஸ்லாம் வந்து இருக்குது. ரெண்டாவது, இந்த டைமருக்கு சப்ளை தர்றதுக்காக ஒரு 2 பின் டாப்பும் அது கூடயே பின் டைப் லக்கும் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த 2 பின் டாப் இருக்குது பார்த்தீங்களா, அதோட டெர்மினல்ஸை வந்து எடுத்துக்குவோம். இங்கே இன்புட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து 1 வந்து நியூட்ரல், 2 வந்து லைன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து 2ல் வந்து ரெட்டும், அதே மாதிரி 1ல் வந்து நியூட்ரல், கருப்பு அடையாளத்துக்காக நம்ம வந்து இப்படி வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அப்படியே சொருவிக்கோங்க. அதே மாதிரி வந்துங்க அவுட்புட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லோடுங்கிற இடத்துல வந்து ரெட் கலரை வந்து சொருவிக்குங்க. அதே மாதிரி நியூட்ரல்னு வர இடத்துல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நியூட்ரல் சொருவிக்குங்க. இந்த டெர்மினல்ஸ் எதுவுமே ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட் ஆகிடக்கூடாது, அது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். அதனால தான் நல்லா ஸ்லீவ் வச்சு நீங்கள் வந்து நல்லா பண்ணிக்கோங்க. நீங்கள் இது வந்து ஆனில் இருக்கும்போது எக்காரணம் கொண்டும் கையை இந்த சைடில் வந்து வச்சிடாதீங்க. அது சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியம், அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. நம்ம வந்து 16:15க்கு ஆன் ஆகி 16:16க்கு ஆஃப் ஆகணுங்கிற மாதிரி செட் பண்ணியிருந்தோம். இப்போ டைமு கொஞ்சம் முன்னாடி போயிருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நான் டைமை மாற்றி வச்சு இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம டைமரை சப்ளையோட கனெக்ட் பண்ணியாச்சு. டைம் வந்து 16:14ன்னு நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து மேனுவலாக நம்ம அந்த ஆன் பண்ணி செக் பண்ணிடுவோம். லைட் ஆன் ஆயிடுச்சு. மறுபடியும் ஆஃப் பண்ணிவிட்டு ஆட்டோ மோடில் போட்டுருவோம். இப்போது 16:15க்கு லைட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். அதே மாதிரி ஒரு நிமிஷம் கழித்து 16:16க்கு ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். வாங்க இதை செக் பண்ணலாம். 16:15க்கு அக்யூரேட்டாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லைட்டு ஆன் ஆயிடுச்சு. சைடில் ஆன்கிற இண்டிகேஷனும் வந்து லைட் எரியுது.
இது எந்தெந்த இடத்துக்கெலாம் யூஸ்ஃபுல்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு வாரம் வந்து ஊருக்கு போகிறோம், ஆனால் நம்ம வெளி லைட்லாம் வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணணும், அதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கும்போது நம்ம வந்து இது மாதிரி மெத்தடை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி solar யூஸ் பண்ணக்கூடிய இடத்துலையும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ லைட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடுச்சு. டைம் பாருங்கள், 16:16. இந்த டிஜிட்டல் டைமரை பொறுத்த வரைக்கும் அக்யூரேட்டாக ஆன் ஆஃப் ஆகும். இப்போ பாருங்கள், மேனுவலாக ஆன் பண்ணிட்டேன். இந்த பல்பு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 in 1 bulb, அதனால தான் நான் எல்லோ கலரில் எரியுது. மறுபடியும் ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணோம்னா ஃபுல் பிரைட்னஸில் வந்து எரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.